ஒரு நிமிட கதை. வளம் கொளிக்கும் நிலங்களுக்கு சொந்தக்காரனான அவனுக்கு பிரச்சனையே மழைதான். திடீரென இடியும் மின்னலும் காற்றும் கலந்து கட்டி அடிக்க மழை ஊற்றும். இதற்கு பயந்து கொண்டே வேலைக்கு ஆட்கள் வர மறுக்க பண்ணை வீட்டில் தனியாக இருந்தபடி விவசாயம் பார்க்க வேண்டிய துர்பாக்கிய நிலை. ஒரு நாள் ஒரு நடுத்தர வயது ஆசாமி வேலைக்கு வந்தான். உனக்கு எல்லா வேலையும் தெரியுமா என்று அவனிடம் கேட்டான். வந்த ஆசாமி, எப்பேற்பட்ட மழையிலும் நான் நிம்மதியா தூங்குவேன் என்று பதில் சொன்னான். புதிரான இந்த பதில் அவனுக்கு குழப்பத்தை தந்தாலும் வேறு வழியின்றி அவனை சேர்த்து கொண்டான். அவனும் பம்பரமாக சுழன்று வேலை பார்த்தான். பண்ணை முதலாளிக்கு பரம திருப்தி. நாட்கள் அமைதியாக நகர்ந்தன. திடீரென ஒரு நாள் இடியும் காற்றுமாக மழை ஆரம்பிக்க பண்ணை முதலாளிக்கு பகீர் என்றது. புது ஆளை நம்பி சும்மா இருந்து விட்டோமே, அறுவடை செய்த நெல் திறந்த வெளியில் கிடக்கிறது, வைக்கோல் போர் ஒரு மூலையில் கிடக்கிறது, மாடுகள் தொழுவத்தில் பத்திரமாக இருக்கின்றனவா, கோழிகளை அடைத்து வைத்தானா என புலம்பிக் கொண்டே கையில் லாந்தரோடு வேலையாளையின் குடிசைக்கு ஓடினான். அவனோ சுகமாக தூங்கிக் கொண்டிருந்தான். கோபமாக அவனை எழுப்பியதும், நான் தான் சொன்னேனே முதலாளி, எவ்வளவு காத்து மழையிலையும் நான் நிம்மதியா தூங்குவேன் என்றபடி திரும்பவும் தூங்கிவிட்டான். முதலாளிக்கு அடக்க முடியாத கோபம். முதலில் பண்ணையை காப்பாற்றுவோம், அப்புறம் இவனை பார்த்து கொள்வோம் என்று வெளியில் ஓடி வந்தான். அவனுக்கு ஆச்சரியம் தாளவில்லை. நெல் மூட்டைகள் அழகாக அடுக்கி தண்ணீர் புகாதவாறு தார்பாய் போட்டு கட்டப்பட்டிருந்தன. வைக்கோலும் பத்திரமாக இருந்தது. மாடுகள் தொழுவத்தில் இருக்க அதன் கதவு பாதுகாப்பாக மூடப்பட்டிருந்தது. கோழிகள் சுகமாக கூடைக்குள்ளிருந்தபடி கத்துவது கேட்டது. எந்த மழையிலும் நிம்மதியாக தூங்குவேன் என்று அந்த ஆசாமி சொன்னதன் அர்த்தம் இப்போது அவனுக்கு புரிந்தது. எதையும் எதிர்கொள்ள தயாராக இருந்தால் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.